இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் புகழ் பாடும் பாடல்கள் எத்தனையோ நூறாயிரம் இருந்தாலும் தனது தனித்தன்மையால் முருகப்பெருமானின் வழிபாட்டில் அதிகம் ஒலிக்கும் பாடலாகவும் இல்லங்களில் வழிபடும் போதும் ஒலிக்கும் பாடலாகவும் இருப்பது பாலதேவராய சுவாமிகள் இயற்றிய கந்தசஷ்டி கவசம்தான் அது. முருகப்பெருமானை போற்றி பாடும் பாடல்களில் முதன்மையானதாக கந்தசஷ்டி கவசம் விளங்குகிறது. கவசம் என்றால் பாதுகாப்பது அல்லது காப்பாற்றுவது என்று பொருள்படும். போரின் போது வீரர்கள் எதிரிகளிடம் இருந்து தங்களை காத்து கொள்ள கவசம் அணிந்து செல்வார்கள். அவ்வாறு கந்தசஷ்டி கவசம் நம்மை தீமைகளில் இருந்தும் கஷ்டத்தில் இருந்தும் நோய் நொடிகளில் இருந்தும் காப்பதால் அதை நாம் கவசம் என்று அழைக்கிறோம். தன்னுடைய தீராத வயிற்று வலியால் வாழ்க்கையையே வெறுத்து போய் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்த பாலதேவராய சுவாமிகளை தடுத்து ஆட்கொண்டு முருகப்பெருமான் தனக்காக கந்தசஷ்டி கவசத்தை பாட வைத்தார். நம் அனைவருக்கும் தெரிந்த கவசமான சஷ்டியை நோக்க சரவண பவனார் என தொடங்கும் பாடல்தான் நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமானதாகும். ஆனால் இப்பாடல் திருச்செந்தூர் தலத்திற்கு உரியது. இது போலவே மற்ற 5 படை வீடுகளுக்கும் பாலதேவராய சுவாமிகள் தனித்தனியாக சஷ்டி கவசம் பாடல் இயற்றியுள்ளார். மற்ற 5 தலங்களிலும் பாடல்கள் பாடப்பட்டு உள்ளது என்பது பலரும் அறியாத ரகசியமாகவே இன்று வரையும் இருக்கிறது. முருகப்பெருமானின் வழிபாட்டின் போது அனைவரது இல்லங்களிலும் திருக்கோவில்களிலும் ஒலிக்கப்படும் கந்தசஷ்டி கவச பாடல் உருவான வரலாறு மிகவும் உணர்ச்சிகரமானது ஆகும். செல்வத்திற்கு குறைவில்லாத குடும்பத்தில் பிறந்தவர்தான் தேவராய சுவாமிகள். பெங்களூரில் வணிகம் செய்து கொண்டே தமிழ் இலக்கியங்களையும் பயின்று வந்தார் சுவாமிகள். ஒரு சமயம் தாங்கவே முடியாத அளவில் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்தார் தேவராயர். எவ்வளவோ சிகிச்சைகள் மேற்கொண்டும் அவரது வயிற்று வலி மட்டும் குணம் அடையவே இல்லை. இதனால் வாழ்க்கையையே வெறுத்து போய் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்திற்கே வந்துவிட்டார் பாலதேவராய சுவாமிகள். இதனால் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தோடு திருச்செந்தூருக்கு வந்தார் தேவராயர். அங்கு அவர் சென்றபோது திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா ஆரம்பித்து இருப்பதை கண்ட தேவராய சுவாமிகள் கந்தசஷ்டி விழாவை கண்டு சற்று மனம் மாறினார். ஏனெனில் பாலதேவராய சுவாமிகள் தீவிர முருகபக்தர் என்பதால் அந்த திருவிழா காட்சிகளை கண்டு மனம் மாறி திருவிழா முடிந்த பிறகு தற்கொலை முடிவை எடுக்கலாம் என்று எண்ணி தனது தற்கொலை எண்ணத்தை தள்ளி வைத்துவிட்டு முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம் இருக்க தொடங்கினார். முதல் நாள் செந்தூர் கடலில் புனித நீராடி முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு கோவில் மண்டபத்தில் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தார் பாலதேவராய சுவாமிகள். அவருக்கு முருகப்பெருமான் மனக்காட்சியில் காட்சி தந்து அருள் புரிந்ததோடு தனக்காக சஷ்டி கவசம் பாடும் திறனையும் அவருக்கு அளித்தார். அடுத்த நிமிடமே பாலதேவராய சுவாமிகளின் மனதில் பக்தி வெள்ளமானது பிரவாகம் எடுத்து ஓடியது. சஷ்டியை நோக்க சரவண பவனார் என துவங்கும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கான சஷ்டி கவசத்தை முதல் முதலாக எழுதி முடித்தார் பாலதேவராய சுவாமிகள். அதற்கு அடுத்து 5 நாட்களில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை முதலான திருத்தலங்களுக்கான சஷ்டி கவசங்களையும் இயற்றினார் பாலதேவராய சுவாமிகள். 6 சஷ்டி கவசங்களையும் பாலதேவராய சுவாமிகள் இயற்றி முடித்த போது அவரை வாட்டி வந்த வயிற்று வலியும் முற்றிலுமாக காணாமல் போய் இருந்தது. பல்வேறு சிகிச்சைகளையும் மருந்துகளையும் எடுத்து சரியாகாத தனது வயிற்று வலியை இந்த 6 நாள் சஷ்டி விரதத்திலும் 6 நாட்கள் கந்த சஷ்டி கவசத்தை இயற்றியதாலும் பரிபூரணமாக குணமாகி இருக்கிறது. கந்த சஷ்டி கவசம் இயற்றுவதற்காகவே முருகப்பெருமான் தன்னை சோதித்து திருவிளையாடல் புரிந்துள்ளார் என்பதை அறிந்த சுவாமிகள் மிகுந்த பரவசத்தில் முருகப்பெருமானை ஆனந்த கூத்தாடி தொழுதார். திருவாசகத்திற்கு மனம் உருகாதவர்கள் யாரும் இல்லை என்பதை போல் கந்தசஷ்டி கவசத்துக்கும் மனதை பறிகொடுக்காத முருக பக்தர்களும் யாரும் இல்லை. அவ்வளவு சக்திமிக்க வரிகளை கொண்டது சஷ்டி கவசம். கவச பாடல்களின் வயது சுமார் 250 ஆண்டுகள் இருக்கலாம் என அறியப்படுகிறது. மகா கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் 36 முறை என்ற விதத்தில் 6 நாட்களில் 216 முறை கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து, எனக்கு இந்த பிரச்சனை, இதனை நீதான் தீர்த்து வைக்க வேண்டும், என்னுடைய இந்த பிரச்சனையை தீர்த்து வை முருகா என அழைத்தால் எங்கிருந்தாலும் முருகப்பெருமான் ஓடோடி வந்து தன் பக்தர்களின் குறைகளை தீர்த்து வைப்பார் என்பது சத்தியம். அப்படி முருகப்பெருமானையே இழுத்து வரும் சக்தி படைத்ததுதான் கந்தசஷ்டி கவச வரிகள் ஆகும். முருகப்பெருமானுக்கு முகங்களும் 6, முருகனின் படை வீடுகளும் 6, முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களும் 6 பேர். சரவண பவ என்ற முருகப்பெருமானின் திருமந்திரமும் 6 எழுத்தே ஆகும். மனிதனின் ஜாதகத்தில் 6ஆம் இடம் என்பது பொதுவாகவே விரோதம், கடன், ரோகம், சத்ரு போன்றவற்றை குறிக்கும். இந்த தோஷங்கள் அனைத்தையும் போக்கும் வல்லமை கொண்டவர் முருகப்பெருமானே ஆவார். அதனால் நாம் வழக்கமாக பாடும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கான சஷ்டி கவசத்தோடு மற்ற 5 படை வீடுகளுக்கும் சேர்த்து பாலதேவராய சுவாமிகள் இயற்றிய சஷ்டி கவசங்களையும் பாராயணம் செய்வது அனைத்து விதமான நன்மைகளையும் பயக்கிறது. கந்தசஷ்டி கவசத்தை தினமும் கூட பாராயணம் செய்யலாம். அதே போல் முருகப்பெருமானுக்கு உரிய நாட்களான கிருத்திகை நட்சத்திரத்து அன்றும் சஷ்டி திதி அன்றும் செவ்வாய் கிழமைகளிலும் கந்தசஷ்டி கவசம் படிப்பதால் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வம்ச விருத்தி காரிய வெற்றிக்கு சஷ்டி திதி அன்று காலையிலும் நோய் நிவர்த்தி, கிரக தோஷ நிவர்த்திக்கு செவ்வாய்க்கிழமை மாலையில் கந்தசஷ்டி கவசம் படிக்க விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். குழந்தை பேருக்காக மகா கந்தசஷ்டி விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தால் முருகப்பெருமானின் அருளால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். இதை குறிக்கும் வகையில்தான் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என சொல்லியுள்ளார்கள். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை ஆகிய கர்ப்பப்பையில் குழந்தை பேறு வரும் என்பதுதான் இதன் உண்மையான பொருளாகும். கந்த சஷ்டி கவசத்தின் ஒவ்வொரு வரிகளும் கந்த சுவாமியின் திருக்கையிலுள்ள வேலை போன்றது ஆகும். உடல், உள்ளம், உயிர் அனைத்துக்கும் வேலே கவசமாக உள்ளது. கந்தசஷ்டி கவசமானது மந்திர மறைநூல் என்பது பாராயணம் செய்து பலன் அடைந்தவர்களின் அனுபவ உண்மையாகும். ஒருவர் சஷ்டி கவசத்தை நாள்தோறும் பாராயணம் செய்து வந்தால் அவர்களை நோய் அண்டாது, மனம் வாடாது, குறைவின்றி 16 பேரும் பெற்று நெடுநாள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்றும் நவ கிரகங்களும் மகிழ்ந்து நன்மை அளித்திடுவார்கள். அதே போல் குழந்தை பாக்கியமும் கிட்டும். இப்படி பல நன்மைகள் கிடைக்கும் என்று சஷ்டி கவசத்திலேயே சொல்லப்பட்டுள்ளது. பாம்பன் சுவாமிகள் மனமுருகி பாடுவது கந்தசஷ்டி கவசத்தை தானாம். பாம்பன் சுவாமிகள் அடிக்கடி மனமுருகி கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து கொண்டிருப்பாராம். அப்படி ஒரு முறை பாராயணம் செய்யும் போது தானும் இதே போல் ஒரு கவச நூலை முருகனின் மீது பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளார். முருகப்பெருமான் அவர் ஆசைப்பட்டதையும் நிறைவேற்றி வைத்துள்ளார். அப்படி அவர் பாடியதுதான் சண்முக கவசமாகும். சண்முக கவசமும் கந்தசஷ்டி கவசம் போன்றே 6 கவசங்களை உள்ளடக்கியது ஆகும். கந்தசஷ்டி கவசத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் இந்த வீடியோல பகிர்ந்துகிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் உங்க நண்பர்களான முருக பக்தர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. கண்டிப்பா இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் போடுற வீடியோவை மிஸ் பண்ணாம பாக்குறதுக்காக. நன்றி, வணக்கம்.